நேரலை மூலமாக நான் விடுக்கிற வேண்டுகோள் முக்கியமானவை. மாவட்ட நிர்வாகத்திலோ ஒன்றிய நிர்வாகத்திலோ எந்த மாற்றத்தையும் செய்யாமல் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்கள் அதே பொறுப்பில் இருந்தபடியே பணியாற்ற வேண்டும். மாவட்ட துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்களும் அதே நிலைகளில் இருந்து பணியாற்ற வேண்டும். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் என்கிற அந்தஸ்தோடு களப்பணி ஆற்ற வேண்டும். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு இரண்டு தொகுதிகளுக்கும் மிக பெரும் அளவிலே பொருட்செலவை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனை எதிர்கொள்வதற்கு எப்போதும் போல் நீங்கள் தேர்தல் நிதியை திரட்டி தர வேண்டும். நேரில் வந்து நேரில் சந்தித்தோ அல்லது QR கோடு மூலமாகவோ வங்கியிலும் செலுத்தலாம், நேரிலும் நிதியை வழங்கலாம். நேரில் வழங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எவ்வளவு தூரம் இதை டிஜிட்டலை பயன்படுத்தி வங்கி மூலமாக செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வங்கி மூலமாக இந்த 1714 என்று முடிகிற எண்ணில் உள்ள யூனியன் பேங்க் ஆஃப் india வங்கி கணக்கில் இந்த பழைய மாநாட்டுக்கு பயன்படுத்தி அதே QR code பயன்படுத்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எவ்வளவு பணம் செலுத்தி கொண்டே இருக்கலாம். அதற்கான ரசீதுகளை நீங்கள் பெற்று வைத்து எம்மிடத்திலே அதை ஒப்படைக்கலாம். ஆகவே இரண்டாவது செய்தி தேர்தல் நிதி. மூன்றாவது செய்தி, விழுப்புரம் சிதம்பரம் மாவட்டங்களில் மேலிட பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் என்று மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் எல்லோரையும் நீங்கள் அதில் பணிக்கு பயன்படுத்த வேண்டும். நாம் போட்டியிடாத தொகுதிகளில் கூட மண்டல பொறுப்பாளர்களை எல்லாம் எதற்குமே அழைப்பதில்லை என்கிற வருத்தம் பலருக்கு உண்டு. அவ்வளவு பேரையும் நீங்கள் ஏதேனும் ஒரு பகுதிக்கு, ஒரு ஒன்றியத்திலே கூட ஒரு ஊராட்சி அல்லது ரெண்டு ஊராட்சிக்கு கூட அவர்களை பொறுப்பாக நீங்கள் நியமிக்கலாம். யாரையும் விட்டுவிடக்கூடாது. வேண்டியவர் வேண்டாதவர் என்கிற அணுகுமுறையே கூடாது. எல்லோரையும் தேர்தல் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அப்போதுதான் தேர்தல் பணி என்றால் என்ன என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு இணைந்து பணியாற்றுகிற போது அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். எனவே மூன்றாவது கோரிக்கை, தேர்தல் பணிகளில் அனைவரையும் ஈடுபடுத்த வேண்டும். இந்த மூன்று செய்திகளை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.